ஹாய், ஹலோ, வணக்கம். இந்திய கூட்டணி ஒட்டுமொத்தமாக இருநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு தொகுதிகளை கைப்பற்றும் என்று ஒரு கணிப்பு வெளியாகி உள்ளது. இந்த மக்களவை தேர்தல் பிரச்சார களத்தில் மோடி பொய்யான தகவல்களை பரப்பி வருகிறார் என்று காங்கிரஸ் கட்சி மிக கடுமையாக விமர்சனம் செய்து வருகிறது. கூடவே அவர் மத ரீதியாகவும் வெறுப்பு பிரச்சாரத்தை மேற்கொண்டு வருவதாகவும், ஆகவே அவரது பிரச்சாரத்திற்கு தடை விதிக்க வேண்டும் என்றும் எதிர்க்கட்சிகள் கூறி வருகின்றனர். இதற்கு ஒரு படி மேல் சென்று காங்கிரஸ் தேர்தல் ஆணையத்தில் புகார் அளித்துள்ளது. ஆனால் தேர்தல் ஆணையம் மௌனம் காத்து வருவதாக ஒரு தரப்பினர் சாடி வருகின்றனர். இதனிடையே மோடி தனது பிரச்சார யுக்தியை காங்கிரசுக்கு எதிராகவும் சிறுபான்மையினருக்கு எதிராகவும் மாற்றி அமைத்துள்ளார். பாஜகவோ மோடி என்றைக்கும் மதத்தை வைத்து அரசியல் செய்ததே இல்லை என்றும் மறந்து வருகிறது. இதனிடையே பாஜக இந்த முறை கடுமையான தோல்வியை சந்திக்கும் என்றும் இந்தியா கூட்டணி குறைந்தது இருநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு தொகுதிகளை கைப்பற்றும் என்றும் மூத்த பத்திரிகையாளர் பிரியன் ஒரு கணக்கு போட்டுள்ளார். இது குறித்து அவர் ஒரு யூடியூப் தளத்திற்கு மிக விரிவாக பேட்டி அளித்துள்ளார். அதில் பிரியன், இந்தியா கூட்டணி பலமாக உள்ள மாநிலங்கள் எவை என்று ஒரு பட்டியல் போட்டு பார்ப்போம். முதலில் தமிழ்நாடு, அடுத்து பீகார், அப்புறம் உத்தரப்பிரதேசம், டெல்லி, குஜராத், மகாராஷ்டிரா. இந்த ஒட்டுமொத்த மாநிலங்களிலும் இருநூத்தி நாற்பது சீட்டுகள் உள்ளன. இந்த பட்டியலில் உள்ள குஜராத்தில் இந்த முறை பாஜக ஐந்து தொகுதிகள் வரை இழக்கும் என்றும் கணிப்புகள் சொல்கின்றன. தமிழ்நாட்டில் முப்பத்தி ஒன்பது தொகுதிகளிலும் திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணி தான் வெற்றி பெறும், அது உறுதி. பீகாரில் உள்ள நாற்பது சீட்டுகளில் பாஜக இருபது சீட்டுகள் வரலாம். மீது உள்ள இருபது தொகுதிகளில் தேஜஸ்வி யாதவ் தலைமையிலான இந்தியா கூட்டணி தான் வெல்லும். அதே போல உத்தரப்பிரதேசத்தில் அகிலேஷ் யாதவ் தலைமையிலான இந்தியா கூட்டணி இருபது முதல் இருபத்தி ஐந்து தொகுதிகளில் வெற்றி பெறுவார்கள். டெல்லியில் இந்தியா கூட்டணி நாலு இடங்களில் கட்டாயம் வெற்றி பெறும். மிசோரம், மணிப்பூர், மேகாலயா ஆகிய மாநிலங்களில் நாலு தொகுதிகளில் காங்கிரஸ் வெல்ல வாய்ப்பு உள்ளது. அசாமில் பதினாலு தொகுதிகள், அதில் மூன்று காங்கிரசுக்கு கிடைக்கும். லட்சத்தீவு ஒன்று, கோவா இரண்டு, அந்தமான் ஒன்று என மொத்தம் நாலு தொகுதிகள் உள்ளன. இதில் ஒரு இடம் காங்கிரஸ் வெற்றி பெறும். காஷ்மீர் வருவோம். அங்கே ஆறு தொகுதிகள் உள்ளன. அதில் மூன்று இந்தியா கூட்டணிக்குத்தான். ஆக இவை அனைத்தும் கூட்டினால் இருநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு தொகுதிகளை காங்கிரஸ் கைப்பற்றும். அதில் பத்து குறைத்து மதிப்பிட்டால் கூட இருநூத்தி எண்பத்தி ரெண்டு தொகுதிகளை பெற்று காங்கிரஸ் கூட்டணி வெற்றி பெறுவது உறுதி என்கிறார்.